Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா அருளிய ஆனந்த வாழ்வுக்கு வழி என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பரோபகாரம் என்பது ஈஸ்வரனின் கட்டளையான கடன் என்று புரிந்து கொண்டு விட்டால் நாம் எத்தனை கஷ்ட தசையில் இருந்தாலும் பரோபகாரத்தை விட்டுவிடாமல் செய்வோம். தனக்கு மிஞ்சி தர்மம் என்றுதானே சொல்லியிருக்கு. நீயே சிரம தசையில் இருக்கிற போது மற்றவர்களுக்காக வேறு ஏன் சிரமப்படுகிறாய் என்று கேட்கத்தான் கேட்பார்கள். அப்போது நான் சிரம திசையில் இருக்கிறேன் என்றால் பூர்வ ஜென்மாவில் ஈஸ்வராஜ்ஞைகளை சரியாக பண்ணாததற்கு இது தண்டனை என்றே அர்த்தம். போன ஜென்மத்தில் நான் பிரத்தியாருக்கு எந்த உபகாரமும் தொண்டும் பண்ணாததால் இப்போது கஷ்டப்படுகிறேன். அதனாலேயே இப்போதுதான் நிச்சயமாக நான் பரோபகாரம் செய்தாக வேண்டும். தனக்கு மிஞ்சி போன ஜென்மாவின் கர்ம பாக்கியாக அப்போதைய உடம்பு போன பிறகும் மிஞ்சி இப்போது வந்து சேர்ந்திருக்கும் இந்த கஷ்டம்தான் தனக்கு மிஞ்சி. இது தீர்வதற்காகவே தர்மம் செய்தாக வேண்டும். அதுதான் தனக்கு மிஞ்சி தர்மம். நீர் அதற்கு வேறேதோ தப்பர்த்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். இப்போது நான் தன்னையும் மிஞ்சி, அதாவது என் சொந்த கஷ்டத்தையும் மிஞ்சி தர்மம் பண்ணினால்தான் வருங்காலத்திலாவது நன்றாய் இருப்பேன் என்று பதில் சொல்ல வேண்டும். எத்தனையோ கஷ்டத்திலும் இளையான்குடி மாறநாயனாரைப் போல பரோபகாரம் பண்ணினவர்களின் ஞாபகம் நமக்கு போகக்கூடாது. தான் எத்தனை கஷ்டப்பட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் அதற்கு மேம்பட்டு வெளியிலே வருவதுதான் தனக்கு மிஞ்சுவது. இப்படி வந்து லோகத்துக்கு உபகரிப்பதுதான் தனக்கு மிஞ்சி தர்மம் என்று வைத்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப ஹை லெவலில், உயர் மட்டத்தில், லோயர் லெவலில், அதற்கு கீழ்ப்பட்ட நிலையில் பிறருக்கு திரவிய சகாயம் செய்வதற்காகவே தான். மிச்சம் பிடிக்கும் விதத்தில் வரவுக்குள் செலவை அடக்கி கடன் கஸ்தி இல்லாமல் சிக்கனமாக வாழ வேண்டும். சேமிப்புக்கு வழி சோற்று செலவை விட ஜாஸ்தியாகும் காப்பியை நிறுத்துவது, பட்டு துணி வேண்டாம் என்று விடுவது, ஸ்வயம்பாக நியமத்தால் தன் சாப்பாட்டை தன் கையாலேயே சமைத்து சாப்பிடுவது என்ற நெறியால் ஹோட்டல் செலவை அடியோடு குறைப்பது, சினிமாவுக்கு போவதை நிறுத்துவது என்ற இந்த நாளை மட்டும் செய்துவிட்டால் போதும். எவனும் கடன் கஸ்திப்படாமல் இருப்பதோடு பிரத்தியாருக்கும் திரவிய ரூபத்தில் ஏதோ கொஞ்சமாவது உபகரிக்க முடியும். இதெல்லாம் ஒரு குடும்பத்தில் தினப்படி சமாச்சாரங்கள். இவற்றோடு சமூக பிரச்சனையாகிவிட்ட வரதட்சணையையும் ஆடம்பர கல்யாணத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். வரதட்சணை இல்லை, கல்யாணத்துக்காக ஆயிரம் பதினாயிரம் என்று செலவழிப்பதில்லை என்றால் எந்த குடும்பத்திலும் பணமுடை, கடன் உபத்திரவம் ஏற்படவே ஏற்படாது. பொதுப்பணிகளுக்கு உதவ சமிருத்தியாக கிடைக்கும். எது இன்றியமையாதது? எதெது இல்லாவிட்டாலும் வாழ்க்கை நடத்த முடியும். எதெதுகள் இல்லாமலும் நம் அப்பன் பாட்டனார் எல்லாமும் சந்தோஷமாகவே வாழ்ந்தார்கள் என்று ஆலோசித்து பார்த்து தேவைகளை குறைத்து கொண்டு வாழ வேண்டும். முதலில் சிரமமாக இருக்கும், சபலங்கள் இழுத்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் தாயான அம்பாளை வேண்டிக் கொண்டு அனுகிரக பலத்தில் தெளிந்து ஜெயிக்க வேண்டும். அப்புறம் தெரியும் அந்த எளிய வாழ்க்கையில்தான் எத்தனை நிம்மதி இருக்கிறதென்று. போக்கிய வஸ்துக்களை தேவை தேவை என்று சேர்த்து கொண்டே போனால் அப்புறம் வீடு பெருசாக பார்க்க வேண்டி இருக்கிறது. அதனால் வாடகை செலவு ஏறுகிறது. இப்படி ஒன்றிலிருந்து ஒன்றாக நமக்கே வருமானம் போதாமல் ஆக்கி கொண்டால் பரோபகாரம் பண்ணி நம் கர்மாவை கழுவிக்கொள்வதெப்படி? அனாவசியங்களை எல்லாம் கழித்து கட்டிவிட்டால் நமக்கும் நிம்மதியாக பிறருக்கும் உதவியாக ஜென்மாவை உயர்த்தி கொள்ளலாம். அம்பாள் தாயாக அந்த ஒரே தாயாருக்கு நாம் அத்தனை பேரும் குழந்தைகளாக ஒரு குடும்பத்தில் பத்து குழந்தைகள் இருந்தால் அவை ஒட்டி கொண்டு இருக்கிறார் போல் ஒருத்தருக்கொருத்தர் உபகாரம் பண்ணிக்கொண்டு வாழலாம். இந்த உபகாரம்தான் என்று ஜெனரலைஸ் பண்ண வேண்டியதில்லை. அவாவாள் ஸ்திதியில் எது சாத்தியமோ அந்த உபகாரத்தை செய்து கொண்டு ஆனந்தமாக வாழலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா அருளியதை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தில் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.